திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஏழு. கடவுளின் கருணையை புகழ்தல். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரால் மீட்படைந்தோர் எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர் இவ்வாறு சொல்வார்களாக: கிழக்கு நின்றும் மேற்கு நின்றும் வடக்கு நின்றும் தெற்கு நின்றும் பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் இவ்வாறு சொல்வார்களாக: பாலை நிலத்தில் பால்வெளியில் சிலர் அலைந்து திரிந்தனர். குடியிருக்குமாறு ஒரு நகருக்கு செல்ல அவர்கள் வழி காணவில்லை. பசியுற்றனர், தாகமுற்றனர், மனசோர்வுற்று களைத்து போயினர். தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். நேரிய பாதையில் அவர்களை வழிநடத்தினார். குடியிருக்கும் நகரை அவர்கள் அடையச் செய்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனெனில் தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். சிலர் கார் இருளிலும் சாவின் நிழலிலும் கிடந்தனர், விலங்கிடப்பட்டு துன்பத்தில் உழன்றனர். ஏனெனில் அவர்கள் இறைவனின் கட்டளைகளை எதிர்த்து நின்றார்கள், உன்னதரின் அறிவுரைகளை புறக்கணித்தார்கள். கடும் வேலையால் அவர் அவர்களின் உள்ளத்தை சிறுமைப்படுத்தினார். அவர்கள் நிலை குலைந்தார்கள், அவர்களுக்கு துணை செய்வார் எவருமில்லர். தம் நெருக்கடியில் ஆண்டவரை அவர்கள் கூவி அழைத்தார்கள், துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். கார் இருளிலும் சாவின் நிழலிலும் கிடந்த அவர்களை அவர் வெளிக்கொணர்ந்தார். அவர்களை பிணித்திருந்த தலைகளை தகர்த்தெறிந்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடருக்கு அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களை நினைத்து அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனெனில் வெண்கல கதவுகளை அவர் தகர்த்து விட்டார், இரும்பு தாழ்பால்களை அவர் உடைத்து விட்டார். சிலர் தங்கள் தீய நெறிகளை முன்னிட்டு நோய்களுக்கு உள்ளாயினர், அவர்களுடைய தீச்செயல்களின் பொருட்டு துன்பங்களுக்கு உள்ளாயினர். எல்லா உணவையும் அவர்களின் மனம் வெறுத்தது, சாவின் வாயில்களை அவர்கள் நெருங்கினார்கள்.
தம் நெருக்கடியில் ஆண்டவரை அவர்கள் கூவி அழைத்தார்கள். அவர்களுக்குற்ற துன்பங்களினின்று அவர்களை அவர் விடுவித்தார். அவர்தம் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். அழிவினின்று அவர்களை அவர் விடுவித்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடருக்கு அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களை நினைத்து அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. நன்றி பலிகளை அவர்கள் செலுத்துவார்களாக. அவர்தம் செயல்களை அக்களிப்புடன் சாற்றுவார்களாக. சிலர் கப்பலேறி கடல் வழி சென்றனர். நீர்த்திரள் மீது வாணிகம் செய்தனர். அவர்களும் ஆண்டவரின் செயல்களை கண்டார்கள். அவர்தம் வியத்தகு செயல்களை ஆழ்கடலில் பார்த்தார்கள். அவர் ஒரு வார்த்தை சொல்ல புயல் காற்று எழுந்தது. அது கடலின் அலைகளை கொந்தளிக்க செய்தது. அவர்கள் வானமட்டும் மேலே வீசப்பட்டார்கள். பாதாளமட்டும் கீழே தாழ்த்தப்பட்டார்கள். அவர்களின் உள்ளமோ பேரிடரால் நிலை குலைந்தது. அவர்கள் குடிவெறியரை போல் தள்ளாடி தடுமாறினார்கள். அவர்களின் திறனெல்லாம் பயனற்று போயிற்று. தம் நெருக்கடியில் ஆண்டவரை அவர்கள் கூவி அழைத்தார்கள். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர்களை அவர் விடுவித்தார். புயல் காற்றை அவர் பூந்தென்றலாக மாற்றினார். கடல் அலைகளும் ஓய்ந்துவிட்டன. அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றார்கள். அவர்கள் விரும்பிய துறைமுகத்திற்கு அவர்களை அவர் அழைத்துச் சென்றார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடருக்கு அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களை நினைத்து அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. மக்களின் பேரவையில் அவரை புகழ்ந்தேத்துவார்களாக. பெரியோரின் மன்றத்தில் அவரை போற்றுவார்களாக. ஆறுகளை அவர் பாலை நிலமாக்கினார். நீரோடைகளை அவர் வறண்ட தரையாக்கினார். செழிப்பான நிலத்தை அவர் உவர் நிலமாக்கினார். அங்கு குடியிருந்தோரின் தீ செயல்களின் பொருட்டு அவ்வாறு செய்தார். பாலை நிலத்தையோ நீர்த்தடமாக மாற்றினார். வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக்கினார். பசியுற்றோரை அங்கே குடியேற்றினார். அங்கே குடியிருக்க அவர்கள் நகரொன்றை அமைத்தார்கள். அங்கே அவர்கள் வயலில் விதைத்தார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்தார்கள். அறுவடைக்கான கனிகளை அவை ஈன்றன. அவர் ஆசி வழங்கினார். அவர்கள் மிகுதியாக பெருகினார்கள். அவர்களின் கால்நடைகளை குறைந்து போக விடவில்லை.
பின்னர் அவர்களின் தொகை குறைந்தது. அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டு இகழ்ச்சிக்கு உள்ளானார்கள். தலைவர்கள் மேல் இகழ்ச்சியை கொட்டி பாதையற்ற பால்வெளியில் அவர்களை அவர் அலையச் செய்தார். ஆனால் எளியோரை அவர் துன்ப நிலையினின்று தூக்கிவிட்டார். அவர்கள் குடும்பங்களை மந்தை போல் பெருகச் செய்தார். நேர்மையுள்ளோர் இதை பார்த்து மகிழ்கின்றனர். தீயோர் யாவரும் தங்கள் வாயை மூடிக்கொள்கின்றனர். ஞானமுள்ளோர் இவற்றை கவனத்தில் கொள்ளட்டும். அவர்கள் ஆண்டவரின் பேரன்பை உணர்ந்து கொள்ளட்டும். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி எட்டு. பகைவரிடமிருந்து விடுவிக்குமாறு வேண்டுதல். என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே, விழித்தெழு. வீணையே, யாழே, விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். ஆண்டவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. உம் அன்பு கூர்ந்தவர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கையால் எங்களுக்கு துணை செய்யும். என் மன்றாட்டை கேட்டருளும். கடவுள் தமது தூயகத்து நின்று இவ்வாறு உரைத்தார். வெற்றி களிப்பிடையே செக்கேமை பங்கிடுவேன். சுக்கோத்து பள்ளத்தாக்கை அளந்து கொடுப்பேன். கிலயாது என்னுடையது, மனாசேயும் என்னுடையதே. எப்ராயிம் என் தலைசீரா, யூதா என் செங்கோல். மோவாபு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம். ஏதோமின் மீது எனது மிதியடியை எறிவேன். பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன். அரண்சூழ் நகரினுள் என்னை இட்டு செல்பவர் யார்? ஏதோம் வரை என்னை கூட்டி செல்பவர் யார்? கடவுளே, நீர் எங்களை கைவிட்டு விட்டீர் அன்றோ? கடவுளே, நீர் எங்கள் படைகளோடு புறப்படவில்லை அன்றோ? எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும். மனிதர் தரும் உதவியோ வீண். கடவுளின் துணையால் வீரத்துடன் போரிடுவோம். அவரே நம் எதிரிகளை மிதித்து போடுவார்.
திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஒன்பது. துன்புற்றவரின் முறையீடு. என் புகழ்ச்சிக்குரிய இறைவா, மௌனமாய் இராதேயும். தீயோரும் வஞ்சனை செய்வோரும் எனக்கெதிராய் தம் வாயை திறந்துள்ளனர். எனக்கெதிராய் பொய்களை பேசுகின்றனர். பகைவரின் சொற்கள் என்னை சூழ்ந்துள்ளன. அவர்கள் காரணமின்றி என்னை தாக்குகின்றார்கள். என் அன்புக்கு கைமாறாக என்மேல் குற்றம் சாட்டினார்கள். நானோ அவர்களுக்காக மன்றாடினேன். நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமையே செய்தார்கள். அன்புக்கு பதிலாக அவர்கள் வெறுப்பையே காட்டினார்கள். அவர்கள் கூறியது, அவனுக்கு எதிராக தீயவனை எழும்பச் செய்யும். குற்றஞ்சாட்டுவோன் அவனது வலப்பக்கம் நிற்பானாக. நீதி விசாரணையின் போது அவன் தண்டனை பெறட்டும். அவன் செய்யும் வேண்டுகோள் குற்றமாக கருதப்படுவதாக. அவனது வாழ்நாள் குறுகி போகட்டும். அவனது பதவியை வேறொருவன் எடுத்து கொள்ளட்டும். அவனுடைய பிள்ளைகள் தந்தை இழந்தோர் ஆகட்டும். அவனுடைய மனைவி கைம்பெண் ஆகட்டும். அவனுடைய பிள்ளைகள் அலைந்து திரியட்டும். அவர்கள் பிச்சை எடுக்கட்டும். பாழான தங்கள் வீடுகளிலிருந்து அவர்கள் விரட்டப்படட்டும். கடன் கொடுத்தவன் அவனுக்கு உரியவை அனைத்தையும் பறித்து கொள்ளட்டும். அவனது உழைப்பின் பயனை அந்நியர் கொள்ளையடிக்கட்டும். இரக்கங்காட்ட அவனுக்கு யாரும் இல்லாதிருக்கட்டும். தந்தையை இழந்த அவனுடைய பிள்ளைகள் மேல் எவரும் இரங்காதிருக்கட்டும். அவன் வழிமரபு அடியோடு அழியட்டும். அடுத்த தலைமுறைக்கு அவனுடைய பெயர் இல்லாது போகட்டும். அவனுடைய முன்னோரின் குற்றத்தை ஆண்டவர் மறவாதிருக்கட்டும். அவனுடைய தாய் செய்த பாவத்தை அவர் மன்னியாதிருக்கட்டும். ஆண்டவர் திருமுன்னே அவை என்றும் இருக்கட்டும். அவனது நினைவை பூ உலகு நின்று அடியோடு அவர் அகற்றட்டும். ஏனெனில் அவன் இரக்கம் காட்ட நினைக்கவில்லை. எளியோரையும் வறியோரையும் கொடுமைப்படுத்தினான். நெஞ்சம் நொறுங்குண்டோரை கொலை செய்ய தேடினான். சபிப்பதையே அவன் விரும்பினான். அதுவே அவன் மீது விழட்டும். ஆசி வழங்குவதை அவன் விரும்பவில்லை. ஆகவே அது அவனை விட்டு அப்பாற் செல்லட்டும். சாபமே அவன் அணிந்த ஆடை. தண்ணீரென அவன் உடலையும் எண்ணெயென எலும்புகளையும் அது நனைக்கட்டும். அது அவனை போர்த்தும் ஆடை போல் இருக்கட்டும். நாள்தோறும் அவன் கட்டும் கச்சை போல் இருக்கட்டும்.
என்னை குற்றம் சாட்டுவோருக்கும் எனக்கெதிராய் தீயென பேசுவோருக்கும் ஆண்டவர் அளிக்கும் கைமாறாக அது இருப்பதாக. ஆனால் என் தலைவராகிய கடவுளே, உமது பெயரை முன்னிட்டு என் சார்பாக செயல்படும். உமது பேரன்பின் இனிமை பொருட்டு என்னை மீட்டருளும். நானோ எளியவன், வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது. மாலை நேர நிழலைப் போல் நான் மறைந்து போகின்றேன். வெட்டுக்கிளியைப் போல் நான் அடித்து செல்லப்படுகின்றேன். என் முழங்கால்கள் நோன்பினால் தளர்வுறுகின்றன. என் உடல் வலிமை இழந்து மெலிந்து போகின்றது. நானோ அவர்களது பழி சொல்லுக்கு உள்ளானேன். என்னை பார்க்கின்றோர் தலையை ஆட்டுகின்றனர். ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவியருளும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும். ஆண்டவரே, இது உம் ஆற்றலால் நிகழ்ந்ததென அவர்கள் அறியட்டும். இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும். அவர்கள் என்னை சபித்தாலும் நீர் எனக்கு ஆசி வழங்கும். எனக்கு எதிராக எழுவோர் இழிவுறட்டும். உம் ஊழியனாகிய நான் அகமகிழ்வேன். என்னை குற்றம் சாட்டுவோருக்கு மானக்கேடு மேலாடை ஆகட்டும். அவர்களின் வெட்கம் அவர்களுக்கு மேலங்கி ஆகட்டும். என் நாவினால் ஆண்டவரை பெரிதும் போற்றிடுவேன். மக்கள் கூட்டத்திடையே அவரை புகழ்ந்திடுவேன். ஏனெனில் அவர் தண்டனை தீர்ப்பிடுவோரிடமிருந்து வறியோரின் உயிரை காக்க அவர்களின் வலப்பக்கம் நிற்கின்றார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஒன்பது. துன்புற்றவரின் முறையீடு. என் புகழ்ச்சிக்குரிய இறைவா, மௌனமாய் இராதேயும். தீயோரும் வஞ்சனை செய்வோரும் எனக்கெதிராய் தம் வாயை திறந்துள்ளனர். எனக்கெதிராய் பொய்களை பேசுகின்றனர். பகைவரின் சொற்கள் என்னை சூழ்ந்துள்ளன. அவர்கள் காரணமின்றி என்னை தாக்குகின்றார்கள். என் அன்புக்கு கைமாறாக என்மேல் குற்றம் சாட்டினார்கள். நானோ அவர்களுக்காக மன்றாடினேன். நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமையே செய்தார்கள். அன்புக்கு பதிலாக அவர்கள் வெறுப்பையே காட்டினார்கள். அவர்கள் கூறியது, அவனுக்கு எதிராக தீயவனை எழும்பச் செய்யும். குற்றஞ்சாட்டுவோன் அவனது வலப்பக்கம் நிற்பானாக. நீதி விசாரணையின் போது அவன் தண்டனை பெறட்டும். அவன் செய்யும் வேண்டுகோள் குற்றமாக கருதப்படுவதாக. அவனது வாழ்நாள் குறுகி போகட்டும். அவனது பதவியை வேறொருவன் எடுத்து கொள்ளட்டும்.
அவனுடைய பிள்ளைகள் தந்தை இழந்தோர் ஆகட்டும். அவனுடைய மனைவி கைம்பெண் ஆகட்டும். அவனுடைய பிள்ளைகள் அலைந்து திரியட்டும். அவர்கள் பிச்சை எடுக்கட்டும். பாழான தங்கள் வீடுகளிலிருந்து அவர்கள் விரட்டப்படட்டும். கடன் கொடுத்தவன் அவனுக்கு உரியவை அனைத்தையும் பறித்து கொள்ளட்டும். அவனது உழைப்பின் பயனை அந்நியர் கொள்ளையடிக்கட்டும். இரக்கங்காட்ட அவனுக்கு யாரும் இல்லாதிருக்கட்டும். தந்தையை இழந்த அவனுடைய பிள்ளைகள் மேல் எவரும் இரங்காதிருக்கட்டும். அவன் வழிமரபு அடியோடு அழியட்டும். அடுத்த தலைமுறைக்கு அவனுடைய பெயர் இல்லாது போகட்டும். அவனுடைய முன்னோரின் குற்றத்தை ஆண்டவர் மறவாதிருக்கட்டும். அவனுடைய தாய் செய்த பாவத்தை அவர் மன்னியாதிருக்கட்டும். ஆண்டவர் திருமுன்னே அவை என்றும் இருக்கட்டும். அவனது நினைவை பூ உலகினின்று அடியோடு அவர் அகற்றட்டும். ஏனெனில் அவன் இரக்கம் காட்ட நினைக்கவில்லை. எளியோரையும் வறியோரையும் கொடுமைப்படுத்தினான். நெஞ்சம் நொறுங்குண்டோரை கொலை செய்ய தேடினான். சபிப்பதையே அவன் விரும்பினான். அதுவே அவன் மீது விழட்டும். ஆசி வழங்குவதை அவன் விரும்பவில்லை. ஆகவே அது அவனை விட்டு அப்பாற் செல்லட்டும். சாபமே அவன் அணிந்த ஆடை. தண்ணீரென அவன் உடலையும் எண்ணெயென எலும்புகளையும் அது நனைக்கட்டும். அது அவனை போர்த்தும் ஆடை போல் இருக்கட்டும். நாள்தோறும் அவன் கட்டும் கச்சை போல் இருக்கட்டும். என்னை குற்றம் சாட்டுவோருக்கும் எனக்கெதிராய் தீயென பேசுவோருக்கும் ஆண்டவர் அளிக்கும் கைமாறாக அது இருப்பதாக. ஆனால் என் தலைவராகிய கடவுளே, உமது பெயரை முன்னிட்டு என் சார்பாக செயல்படும். உமது பேரன்பின் இனிமை பொருட்டு என்னை மீட்டருளும். நானோ எளியவன், வறியவன். என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது. மாலை நேர நிழலைப் போல் நான் மறைந்து போகின்றேன். வெட்டுக்கிளியைப் போல் நான் அடித்து செல்லப்படுகின்றேன். என் முழங்கால்கள் நோன்பினால் தளர்வுறுகின்றன. என் உடல் வலிமை இழந்து மெலிந்து போகின்றது. நானோ அவர்களது பழி சொல்லுக்கு உள்ளானேன். என்னை பார்க்கின்றோர் தலையை ஆட்டுகின்றனர். ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவியருளும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும். ஆண்டவரே, இது உம் ஆற்றலால் நிகழ்ந்ததென அவர்கள் அறியட்டும். இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும். அவர்கள் என்னை சபித்தாலும் நீர் எனக்கு ஆசி வழங்கும்.
எனக்கு எதிராக எழுவோர் இழிவுறட்டும். உம் ஊழியனாகிய நான் அகமகிழ்வேன். என்னை குற்றம் சாட்டுவோருக்கு மானக்கேடு மேலாடை ஆகட்டும். அவர்களின் வெட்கம் அவர்களுக்கு மேலங்கி ஆகட்டும். என் நாவினால் ஆண்டவரை பெரிதும் போற்றிடுவேன். மக்கள் கூட்டத்திடையே அவரை புகழ்ந்திடுவேன். ஏனெனில் அவர் தண்டனை தீர்ப்பிடுவோரிடமிருந்து வறியோரின் உயிரை காக்க அவர்களின் வலப்பக்கம் நிற்கின்றார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பத்து. ஆண்டவரும் அவர் தேர்ந்து கொண்ட அரசரும். ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உமக்கு உவந்தளிப்பர். வைகறை கருவுயிர்த்த பனி போல் உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர். மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர்தம் மனத்தை மாற்றிக்கொள்ளார். என் தலைவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். தம் சினத்தின் நாளில் அவர் மன்னர்களை நொறுக்குவார். வேற்று நாடுகளுக்கு அவர் தீர்ப்பளித்து அவற்றை பிணங்களால் நிரப்புவார். பாருலகெங்கும் தலைவர்களை அவர் நொறுக்குவார். வழியில் உள்ள நீரோடையிலிருந்து அவர் பருகுவார். ஆகவே அவர் தலை நிமிர்ந்து நிற்பார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினொன்று. ஆண்டவரை போற்றுதல். அல்லேலூயா. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நேர்மையாளரின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை. அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை உய்த்துணர்வர். அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர்தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். தமக்கு அஞ்சி நடப்போருக்கு அவர் உணவு அளிக்கின்றார். தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். வேற்றினத்தாரின் உரிமை சொத்தை தம் மக்களுக்கு அளித்து ஆற்றல் மிக்க தம் செயல்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர்தம் வலிமை மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. அவர்தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை.
என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையிலும் நேர்மையிலும் அவை உருவானவை. தம் மக்களுக்கு அவர் மீட்பை அளித்தார். தம் உடன்படிக்கை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார். அவரது திருப்பெயர் தூயது, அஞ்சுதற்கு உரியது. ஆண்டவர் பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அவர்தம் கட்டளைகளை கடைபிடிப்போர் நல்லறிவுடையோர். அவரது புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்கும்.